நந்தவனபுரம்ன்ற ஊரில் Chandrika ஹரிதான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. இந்த அக்கா தங்கச்சிங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஆகாது. எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டு திட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தடவை Chandrika சின்ன தள்ளு வண்டியில் ஃபுட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சா. அதை பார்த்தா ஹரிதா, என்ன இது, என் அக்கா ஏதோ புதுசாக வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கா போல இருக்கே, அப்படி என்ன வியாபாரம் அது அப்படின்னு ஹரிதா Chandrika என்ன பண்ணுறான்னு குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா. Chandrika அவளோட தள்ளு வண்டியில் வீட்டிலே அட்டையிலே எழுதிட்டு வந்ததை ஒட்டியிருந்தா. அதை தூரத்துல இருந்து பார்த்தா ஹரிதா. அப்ப அவ, என்ன ஏதோ அட்டையில் எழுதி ஒட்டியிருக்கா, அப்படி என்ன எழுதியிருக்கான்னு தெரியலையே அப்படி ஹரிதா தூரத்துல இருந்து அந்த அட்டையில என்ன எழுதியிருக்குன்னுட்டு படிக்க ட்ரை பண்ணா. என்னது, எது எடுத்தாலும் ஐம்பது ரூபாவா? நூடுல்ஸு எதுனாலும் ஐம்பது ரூபான்னு போட்டிருக்காளே. ஐயோ ஐயோ ஐயோ, புதுசாக ஏதோ பண்ணுறா. இப்போ இவளுக்கு போட்டியாக நானும் ஏதாவது பண்ணியே ஆகணும், கண்டிப்பாக பண்ணணும். ஹரிதா அப்படி நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. இந்த பக்கத்தில் Chandrika, அண்ணன் எது எடுத்தாலும் ஐம்பது ரூபா தானே, எது ஆர்டர் பண்ணாலும் ஐம்பது ரூபா தான். முதல்ல ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, பிடிச்சா காசு கொடுங்க. அப்படி Chandrika பிஸ்னஸை டெவலப் பண்ண கஸ்டமர்ஸ் கிட்ட தன்மையாக பேசினா. அதனால நல்ல வியாபாரமும் நடந்துச்சு.
ம் நூடுல்ஸ் ரொம்ப நல்லா இருக்குமா. இது வரைக்கும் நான் அக்கம் பக்கத்துல இந்த மாதிரி நூடுல்ஸ் சாப்பிட்டதே இல்ல.
ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் கண்டிப்பாக என் பிஸ்னஸை பற்றி சொல்லுங்கள், அப்போ தான் நானும் டெவலப் ஆக முடியும்.
கண்டிப்பா சொல்றேம்மா. உன்னோட கைகள்ல அந்த ஆண்டவன் ஏதோ மேஜிக்கை தான் கொடுத்துருக்கான். எவ்வளவு சூப்பரா சமைக்கிற. நீ ஹோட்டல் ஆரம்பிச்சா ஓஹோன்னு வருவ தெரியுமா?
அப்படின்னு அவர் Chandrika வை புகழ்ந்து தள்ளினாரு. அவரு மட்டும் இல்லை, Chandrika கடைக்கு சாப்பிட வர எல்லாருமே Chandrika வை புகழ்ந்து தள்ளுவாங்க. நாலு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவளை ரெஃபர் பண்ணுவாங்க. அப்படிதான் Chandrika படிப்படியாக முன்னேறிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தா. இதை எல்லாத்தையும் ஹரிதா பார்த்துக்கிட்டே இருந்தா. ஒரு நாளைக்கு கிரின்னு ஒருத்தர் Chandrika வோட கடையில் பாஸ்தா சாப்பிட்டுட்டு வந்தாரு. அவர்கிட்ட ஹரிதா, அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், ஆமா அந்த கடையில் என்ன ஒரே கூட்டமாக இருக்கு, அவ்வளோ பேர் இருக்காங்களே, அவ்வளோ ருசியாக இருக்கா என்ன?
என்னம்மா இங்கேயே இருந்துட்டு என்ன கேக்குற? இவ்ளோ நாள் இங்க இருக்கியே, நீ அங்க சாப்பிட்டது இல்லையா?
இல்லைண்ணே, நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, ஆனால் அங்கே எப்பயும் கூட்டமாக இருக்கேன்னு கேட்டேன்.
இவ்ளோ நாளா இங்க இருக்க சாப்பிட்டதே இல்லைன்னா நீ வேஸ்ட் தான். ருசியான சாப்பாட நீ மிஸ் பண்ற. ஆஹா, அந்த Chandrika நூடுல்ஸ் பண்ணுவா பாரு, பிரியாணி தோத்து போச்சு அவ நூடுல்ஸ் கிட்ட. அன்னைக்கு நூடுல்ஸ் சாப்பிட்ட, நேத்தி மோமோ சாப்பிட்ட, தோ இன்னைக்கு பாஸ்தா சாப்பிட்டுட்டு வந்திருக்க.
அப்படி கிரி Chandrika பண்ணுற நூடுல்ஸை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்போ ஹரிதா மனசுக்குள்ளே வெந்துக்கிட்டு இருந்தா. அப்போ ஹரிதா கிரி கிட்ட இப்படி சொன்னா, ஆ போதும் போதும், புகழெல்லாம் வேண்டாம். சரி, எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா?
உதவியா? என்ன உதவின்னு சொல்லுமா.
அண்ணா, எனக்கு அந்த கடையிலேருந்து கொஞ்சம் நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்து தரீங்களா? நான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன்.
நல்லா இருக்கே, நான் எதுக்கு உனக்கு போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்? நீயே போய் வாங்கிக்கோ. நான் என்ன உனக்கு வேலைக்காரனா என்ன?
அப்படி சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு கிரி. அதுக்கப்புறம் ஹரிதா நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டா. ஆனால் யாரும் அவருக்கு உதவி செய்யலை. என்ன இந்த மனுஷங்க எல்லாம் என்ன மாதிரியே மாறி போயிருக்காங்க. ஆ, கொஞ்சம் கூட உதவி செய்கிற குணமே யார்கிட்டயும் இல்லை. ஆனால் இப்போ அவ கடையில் நூடுல்ஸ் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சுக்கணுமே. யார்கிட்ட போய் நான் உதவி கேட்குறது? எப்படியாவது எனக்கு அதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ச்சே அப்படின்னு ஹரிதா என்ன பண்ணலாம் chandrika கடைக்கு போகிறதுக்குன்னுட்டு இங்க அங்கன்னு நடந்து நடந்து யோசிச்சா. அடுத்த நாளைக்கு அவ முகமூடி எல்லாம் போட்டுக்கிட்டு கண்ணை மட்டும் தெரியிற மாதிரி மூஞ்ச கவர் பண்ணிக்கிட்டு chandrikaவோட கடைக்கு போனா. எனக்கு ஒரு பிளேட் நூடுல்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டா ஹரிதா. ஹரிதா குரலை கேட்டோன்னே chandrika, நீ ஹரிதா தானே அப்படின்னு சந்தேகமாக கேட்டா chandrika. மேரா நாம் கரீனா, मैं हैदराबाद से आया, जल्दी एक பிளேட் நூடுல்ஸ் தே தோ அப்படின்னு ஹரிதா டென்ஷனில் தப்பு தப்பாக ஹிந்தியில் புலறிக்கிட்டு இருந்தா. chandrika கண்டுபிடிக்க கூடாதுன்னு நினச்சா. chandrikaக்கு ஹரிதா பேசுறது புரியல. அதனால நூடுல்ஸை கொடுத்தா. அந்த நூடுல்ஸை வாங்கிக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஆஹா, நூடுல்ஸ் ருசியாக இருக்கு, அதனால தான் எல்லாரும் இங்கே வாங்குறாங்களா அப்படின்னு ஹரிதா நூடுல்ஸ் சாப்பிட்டதுக்கப்புறமா மோமோஸும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா. அதுவும் ரொம்ப ருசியாக இருந்தது. chandrika அதை கவனிச்சுக்கிட்டே இருந்தா. ஐயோ, யார் இந்த பொண்ணு, எந்த தேசத்துலேருந்து வந்திருக்காளோ, எனக்கு வியாபாரம் நல்லா நடக்குது அப்படின்னு நினச்சா chandrika. அட, என் அக்காவோட கையில் என்னதான் மேஜிக் இருக்குன்னு தெரியலையே, இவ சமைக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கு, என்ன சமைக்கிறா எப்படி பண்ணுறான்னு பார்க்கணும் அப்படி chandrika சமையலில் என்ன போடுறான்னு திருட்டுத்தனமாக பார்த்தா ஹரிதா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஹரிதாவும் ஒரு சின்ன தள்ளு வண்டியில் chandrikaவோட கடைக்கு எதிர்க்கவே ஹரிதாவும் கடைய ஆரம்பிச்சா. இதை பார்த்த chandrika, ஆரம்பிச்சிட்டாளா இவ, இவ்வளோ நாள் போட்டி போடலையே நான் நினச்சேன், இவ்வளோ நாள் எங்கே போனா இவ, காணாமல் இருந்தா இப்போ எனக்கு போட்டிக்குன்னு ஏதோ வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு chandrika ஹரிதாவோட தள்ளு வண்டியை பார்க்கவும் ஹரிதாவும் chandrika மாதிரி அட்டையில் எழுதி அவள் வண்டியில் ஒட்டியிருந்தா. தூரத்துலேருந்து பார்த்த chandrika, இங்கே எல்லா விதமான சைனீஸ் ஃபுட்ஸ் கிடைக்கும், அதுவும் நாற்பது ரூபாய்க்கு மட்டுமா அப்படி chandrika ஹரிதாவோட தள்ளு வண்டியில் எழுதியிருக்கிறத படிச்சா. ஐயோ, என் தங்கச்சி ஏன் தான் இப்படி இருக்காளோ, முன்ன ஒரு டிஃபன் சென்டர் ஓப்பன் பண்ணேன், எனக்கு போட்டியா அவளும் போட்டிக்கு ஆரம்பிச்சா, அப்புறம் பிரியாணிக்கு போட்டியா அவளும் பிரியாணி கடை, இப்போ இதுலேயும் போட்டியா ஆண்டவா அப்படின்னு நினச்சா chandrika. அப்படி chandrika கடைக்கு வர பாதி கஸ்டமர்ஸ் எல்லாம் ஹரிதா கடைக்கே போனாங்க.
அண்ணா இங்கே வாங்கண்ணே, அதே நூடுல்ஸ் தான் அதே மோமோஸ் தான், ஆனால் என் கடையில் பத்து ரூபாய் கம்மிண்ணே. அப்படி வரவங்க போகிறவங்க எல்லார்கிட்டயும் பத்து ரூபாய் கம்மி பத்து ரூபாய் கம்மின்னு சொல்லி சொல்லி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா ஹரிதா. ஒரு நாளைக்கு கிரி chandrika ஹோட்டல் வழியாக போயிட்டுருக்கும் போது chandrika அவன்கிட்ட, என்ன கிரி அண்ணன் பார்த்து பார்க்காம போறீங்க, ஹோட்டலுக்கும் சாப்பிட வரதில்ல?
chandrika, உன் ஹோட்டலுக்கு ஏத்த மாதிரி இருக்கே, அந்த ஹோட்டலுக்கு போய் தான் நான் சாப்பிட போறேன். இங்க விட அங்க பத்து ரூபாய் கம்மி.
அப்படி சொல்லிட்டு கிரி டைரக்டா ஹரிதாவோட ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போனாரு. ச்சே, இந்த ஹரிதா எப்பயும் இப்படிதான், அவளை கவனிக்கிறேன் அப்படி நினச்சிட்டு chandrika அவ கடையில இருந்த ஐம்பது ரூபாவை எடுத்துட்டு முப்பது ரூபான்னு ஆக்குனா. வாங்க சார் வாங்க, நீங்க எது சாப்பிட்டாலும் வெறும் முப்பது ரூபாய் தான் என் கடையில அப்படி கத்தி கத்தி வியாபாரம் பண்ணா chandrika. அதனால எல்லாரும் பழையபடி chandrika கடைக்கே வந்தாங்க. ஐயோ, இந்த அக்கா இன்னும் கம்மி பண்ணிட்டாளே, இப்போ என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா ஹரிதா. அப்போ அவளுக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்தது. வாங்க சார் வாங்க, நீங்கள் ரெண்டு பிளேட் நூடுல்ஸ் வாங்கினீங்கன்னா ஒரு plate momos free, husband and wife சேர்ந்து வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் பசங்களுக்கு ஃப்ரீ. அப்படி கத்தி கத்தி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா ஹரிதா. இப்படி அக்காவும் தங்கச்சியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டா போட்டி போட்டு போட்டு விலையை கம்மி பண்ணி கம்மி பண்ணி கடைசியில் அஞ்சு ரூபாய்க்கு விற்க ஆரம்பித்தாங்க. அஞ்சு ரூபாய்க்கு விற்றதுனால எந்த லாபமும் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க ரெண்டு பேர் ஹோட்டலும் நஷ்டத்தில் போச்சு. அவங்களுக்கு ஹோட்டல் வைக்க காசு கொடுத்தவங்க, கடன் கொடுத்தவங்க எல்லாம் அவங்கள தேடி வந்தாங்க.
இங்க பாருங்கம்மா chandrika, ஹரிதா, நான் கொடுத்த காசை எனக்கு கொடுங்க, கடனை அடைச்சிருங்க, இல்லைன்னா வீடு எடுத்துப்பேன்.
அப்படி சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. இதை பார்த்து அவங்க அம்மா சரோஜா, பாத்தீங்களா ரெண்டு பேரும் எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கீங்க உங்க வியாபாரத்தைன்னுட்டு. அக்கா தங்கச்சின்னா ஒத்துமையா இருக்கணும், ரெண்டு பேரும் திறமையானவங்க தான் நல்லா தான் சமைப்பீங்க, ஒத்துமையா இருந்தா நல்லா சம்பாதிக்கலாம். இப்படி ஒத்துமையே இல்லாம போட்டா போட்டி போட்டா எல்லாருக்கும் நஷ்டம்தான் அப்படின்னு சரோஜா அம்மா ரெண்டு பேருக்கும் அட்வைஸ் பண்ணோன்னா அக்காவும் தங்கச்சியும் அவங்க பண்ண தப்ப உணர்ந்தாங்க. அம்மா சொன்னது தான் கரெக்டுன்னு ஒத்துமையா இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்புறமா அக்கா தங்கச்சி சேர்ந்தே அந்த நூடுல்ஸ் கடையை நடத்தினாங்க. நல்ல லாபமும் பார்த்தாங்க. chandrika அவ கணவர் அரவிந்தோட பைக்ல அவ பிறந்த வீட்டுக்கு போயிட்டு இருந்தா. அரவிந்த் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா பைக்கை டிரைவ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. chandrika கொஞ்சம் பதட்டமா இருந்தா. அவ தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டா, கடவுளே, நானும் என் கணவரும் என் பிறந்த வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அங்க என் தங்கச்சி இருக்காத மேனிக்கு பார்த்துக்கோ. அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமே, அவ சரியான பெருந்தீனி. என் கணவர் இவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்குன்னு தெரியும், ஆனா இப்படிப்பட்ட பெருந்தீனியா இருப்பான்னுட்டு தெரிஞ்சதுன்னா எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கும் போதும் அதை சொல்லி சொல்லி காட்டுவாரு. அப்புறம் என்ன பண்றது, என் வாழ்க்கை அரோகதி தான். அதனால அவ இல்லாத மாதிரி பார்த்துக்கோ சுவாமி, உனக்கு தான் என் வாழ்க்கையை பத்தி நல்லா தெரியுமே. அவ மட்டும் நான் வீட்டுக்கு போற நேரத்துல அங்க இருக்கவே கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்தா chandrika. அரவிந்த் சந்திரிகாவை கண்ணாடியில பார்த்துட்டு,
Chandrika, என்னாச்சு உனக்கு? ரொம்ப பதட்டமா இருக்க. பைக் கண்ணாடியில உன்னை பாத்துக்கிட்டு தான் இருக்க. ஏன் இப்படி நடந்துக்கிற? என்னாச்சு?
அரவிந்த் அப்படி கேட்டோன்னே Chandrika, அது அது எதுவும் இல்லைங்க, நம்ம வரோன்னுட்டு வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிருப்பாங்களா இல்லையான்னு டென்ஷனாக இருந்ததுங்க, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லைங்க.
இதுல பதட்டம் ஆறதுக்கு என்ன இருக்கு Chandrika? எனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு நேத்தியே அத்தை கிட்ட போன் பண்ணி நீ சொல்லிட்டியே, அப்புறம் என்ன? அத்தை எல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு எதுக்கு நீ பயப்படணும், பதட்டமாகணும்? அமைதியா வா.
சரிங்க சரி
அதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு கல்யாணம் ஆகி நிறைய தடவை நம்ம உங்க வீட்டுக்கு போயிருக்கோம். ஆனா நான் வரும்போதெல்லாம் உன் தங்கச்சியை ரூம்ல போட்டு தாப்பால் போட்டுறீங்களே, அது எதுக்குமா?
அப்படின்னு அரவிந்த் கேட்டோன்னே Chandrika தனக்கு தானே, ஆ எதுக்கா, ஏன்னா என் தங்கச்சி ஒரு பெருந்தீனின்ற விஷயம் உங்களுக்கு தெரியாம இருக்கதாங்க. மனசுக்குள்ள அப்படி பயந்துக்கிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டே Chandrika, என்னங்க அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, அவ ரொம்ப குறும்புத்தனமான பொண்ணு. எங்க நீங்க வரும்போது அவ குறும்புத்தனத்தெல்லாம் உங்ககிட்ட காட்டி ஒருவேளை நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டு சேட் ஆயிட்டீங்கன்னா அதனால தான் அம்மா அப்படி பண்றாங்க.
அப்படிலாம் பண்ண வேணான்னு அத்தை கிட்ட சொல்லு. ஏன் கூட தானே விளையாடுறா, இதுல என்ன இருக்கு?
ஆ சரி சரிங்க, நான் அம்மா கிட்ட கண்டிப்பா இதை பத்தி சொல்றேன். அப்படி அரவிந்தும் Chandrikaவும் பேசிக்கிட்டே பைக்ல போயிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சண்டே. பெரிய பொண்ணு Chandrika வீட்டுக்கு வரான்னுட்டு ஏழை வீட்டில் இருக்க சரோஜாவும் ராமுவும் சேர்ந்து அவங்க பொண்ணு Chandrikaக்கு விதவிதமாக சமைச்சிருந்தாங்க. Mutton biryani, mutton roast, chicken tikka, முட்டைன்னு எல்லாம் பண்ணி கிச்சன் கதவை தாப்பால் போட்டுட்டாங்க. அப்ப ராமு,
சரோஜா கிச்சன் வேலை எல்லாத்தையும் முடிச்சு கிச்சனை தாப்பால் போட்டுட்டோம். Chandrikaவும் மாப்பிளையும் வந்துகிட்டு இருக்காங்களாம் பைக்ல. சரி, சின்ன பொண்ணு ஹரிதாவ ரூம்ல இருந்து விடுதலை பண்ணு. அவ பாட்டுக்கு இங்க இருக்கட்டும், நம்ம தான் கிச்சன் கதவை தாப்பால் போட்டுட்டோமே.
என்னங்க இப்ப ஒன்றும் கதவை திறந்து விட வேணாம், அவ வெளியே வர வேண்டாம். Chandrikaவும் மாப்பிள்ளையும் வந்து சாப்பிட்டுட்டு போட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம்.
அதுக்கு இல்ல சரோஜா, பாவம் ஹரிதா, எப்ப மாப்பிள்ளையும் Chandrikaவும் இங்க வந்தாலும் அவளை ரூம்ல பூட்டி தாப்பால் போட்டுறோம். அவ என்ன நினைப்பா சொல்லு? அவளும் சின்ன பொண்ணு தானே. நம்ம தான் சமைச்சு வச்ச எல்லாத்தையும் கிச்சன்ல பூட்டி வச்சுட்டோமே, அப்புறம் பாத்துக்கலாம், அவ எதுவும் பண்ண மாட்டா.
என்னங்க சரி, நான் ஹரிதாவை ரூம்ல இருந்து திறந்து விடுறேன், அவகிட்ட சொல்லிடுங்கங்க, இந்த மாதிரி பெரிய பொண்ணும் மாப்பிள்ளையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம்தான் அவள் சாப்பிடணும்னுட்டு. அது வரைக்கும் அவ வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க சொல்லுங்க, நான் போய் கதவை திறக்கிறேன்.
அதெல்லாம் நான் சொல்றேன் சரோஜா, நீ போய் அவ கதவை திறந்து விடு.
அப்படின்னு சொன்னோன்னே சரோஜா அம்மா போய் உடனே ஹரிதா ரூம் கதவை திறந்து விட்டாங்க. ஹரிதா ரொம்ப கோவமா ரூம்ல இருந்து வந்தா. அவ கோவமா இருக்கிறத பார்த்துட்டு சரோஜா அம்மா
பார்த்ததெல்லாம் போதும், உங்க அப்பா கூப்பிடுறாரு வா.
அப்படின்னு சரோஜா அம்மா சொன்னோன்னே ஹரிதா கொஞ்சம் கோவமா அவங்க அப்பா முன்னாடி வந்து நின்னா. அவங்க அப்பா கிட்ட கோவமா ஹரிதா, என்னப்பா நான் அதிகமாக சாப்பிட்றேனா அதான் போட்டுட்டீங்களா என்ன?
அப்படி இல்லடா ஹரிதா கண்ணு, நாங்க என்ன தினமும் அவனை ரூம்குள்ள பூட்டி வைக்கிறோம்? இப்படி அக்காவும் மாமாவும் வர நேரத்துல தானே பூட்டுறோம். அவரு மாப்பிள்ள இருக்காருல்ல, அவருக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிருக்கோம், அதனாலதான் உன்னை பூட்டி வச்சோம்.
அதுதான்ப்பா நானும் கேட்குறேன், இப்படி அக்காவும் மாமாவும் வரும்போது மட்டும் ஏன் போட்டி வைக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
அதுக்கு இல்லம்மா ஹரிதா, இப்ப உங்க மாமாக்காக வகை வகையா சமைச்சு வச்சிருக்கோம். அவரு தானே எல்லாத்தையும் சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். உனக்கே தெரியும், அவருக்கு முன்னாடி நீ சாப்பிட்டுட்டீன்னா மாப்பிள்ளைக்கு நாங்க என்ன பரிமாறுறது சொல்லு. அது மட்டும் இல்ல, மாப்பிள்ளைக்கு நீ பெருந்தீனின்னு தெரிஞ்சதுன்னா என்னோட மச்சினிச்சி இப்படிப்பட்டவளான்னுட்டு உன்னை கிண்டல் பண்ணுவாங்க. உன்னை கிண்டல் பண்றத பார்த்தா சந்திரிகாக்கு கோவம் வரும். அவ ஏதாவது உங்க மாமா கிட்ட சொல்ல, அப்புறம் சந்திரிகாக்கும் மாப்பிள்ளைக்கும் சண்டை வரும்.
ஆமா
chandrika வாழ்க்கை தானே அதுக்கப்புறம் பாழாகும். அதனாலதான் உன்னை நாங்க உள்ளே பூட்டி வைக்கிறோம். இதுதாம்மா விஷயம், கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ. என்ன புரிஞ்சுதா?
அப்படின்னு ராமு சொன்னோன்ன ஹரிதா தனக்கு தானே, வாங்க மாமா வாங்க, இன்னைக்கு எப்படி சாப்பிட்றீங்கன்னு நான் பார்க்குறேன். ஹரிதா அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போயிட்டா. பைக்கில் சந்திரிகாவும் மாப்பிள்ளையும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. சரோஜாவும் ராமுவும் ரொம்ப சந்தோஷமாக அவங்கள வரவேற்த்தாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க மாப்பிள்ளையும் பொண்ணையும். மாப்பிள்ளைய சோஃபால உட்கார வச்சாங்க. அது
மாப்பிள்ள, பயணம்லாம் எப்படி இருந்தது? ஆ, நல்லா இருந்தது மாமா. நல்லா இருந்ததுனால தான் நானும் உங்க பொண்ணும் பத்திரமா வந்திருக்கோம்.
அப்படி மாப்பிள்ளையும் மாமனாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா ரொம்ப அழகாக ரெடியாகி ஹாலுக்கு வந்தா. ஹாய் மாமா, எவ்வளோ நேரம் ஆச்சு இங்கே வந்து?
டென் மினிட்ஸ் ஆகுது ஹரிதா. ஆமா, காலேஜ்க்கு ரெகுலரா போறியா?
நான் ஒன்றும் போகிறதில்ல, அம்மா தான் என்ன கிளம்பி போக சொல்கிறாங்க.
ஜோக்கெல்லாம் நல்லாதாம்மா இருக்கு ஹரிதா, ஆனா சிரிப்பு தான் வரல.
அப்படி சொல்லிட்டு அரவிந்த் ஹரிதாவை பார்த்து கெக்க பொக்க கெக்க பொக்கேன்னு சிரிச்சாரு. அம்மா அப்பா அக்கா மாமா வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல இருக்கே, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறி வயிறார சாப்பிடுவீங்க.
அது என்னம்மா ஹரிதா இப்படி சொல்லிட்ட? மாப்பிள்ள வராருன்னுட்டு உங்க அம்மா அவருக்காக வகை வகையா சமைச்சிருக்காங்க. நீ பாய எடுத்துட்டு வந்து விரிமா, எல்லாரும் உட்காரலாம்.
சரிப்பா, இப்பவே கொண்டு வரேன் அப்படி சொல்லிட்டு ஹரிதா உள்ள போய் பாய் கொண்டு வர போனா. அப்போ ராமு, அரவிந்த், chandrika மூணு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா வந்து, அப்பா நானும் அம்மாவும் சாப்பாடு எல்லாத்தையும் கீழே வச்சு பாய் விரிச்சு உங்களுக்கு உட்கார ஏற்பாடு பண்ணியிருக்கோம், உங்களை அம்மா கூப்பிட்டாங்க.
வாங்க மாப்பிள்ள, சாப்பிட போலாம்.
அதுக்கப்புறம் எல்லாரும் போய் சாப்பிட உட்காந்தாங்க. சரோஜா அம்மா அவங்க மாப்பிள்ளையை கவனிக்கணும்னுட்டு தட்டு ஃபுல்லாக அவருக்கு செஞ்ச எல்லாத்தையும் பரிமாறினாங்க. அதை பார்த்தோன்னே ஹரிதாக்கு ஜொல்லு விழ ஆரம்பிச்சுது. இதை கவனிச்ச chandrika ஹரிதா தலை மேலேயே ஒரு கொட்டு கொட்டுனா. அவ கொட்டு வாங்கினதும் ஹரிதா அவ ஜொல்ல தொடச்சுக்கிட்டா.
அத்த, அது என்னத்த எனக்கு மட்டும் எல்லாத்தையும் பரிமாறி இருக்கீங்க? சந்திரிகாக்கு, ஹரிதாக்கு, மாமாக்கு எதுவுமே வைக்கலையே, அவங்களுக்கு கூட சாப்பாடு வைங்க.
மாமா முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் தான் மாப்பிள்ளை இந்த வீட்டுக்கு, அதனால உங்களுக்கு தான் எல்லா கவனிப்போம். நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்கள் எல்லாரும் சாப்பிட்றோம் மாமா. முதல்ல சாப்பிட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஹரிதா அப்படி சொன்னோன்னே அரவிந்த் சிக்கன் லெக் பீஸ் எடுத்து சாப்பிடலான்னு போனாரு. மாமா, சிக்கன் லெக் பீஸ் எடுத்திருக்கீங்களே, முதல்ல அதையா சாப்பிட போறீங்க?
ஆமா ஹரிதா, எனக்கு சிக்கன் லெக் பீஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
மம்மி, நான் சிக்கன் வாங்கிட்டு வரும்போது ஒரு லெக் பீஸ் கீழே விழுந்துச்சு, அது கூட நாய் கடிச்சதுன்னு சொன்னேனே, அதை நீங்கள் நல்லா கழுவிட்டீங்கல்ல, இதானே அந்த லெக் பீஸு அப்படின்னு ஹரிதா சொல்லிட்டு சந்திரிகாவை பார்த்து நக்கலா சிரிப்பு சிரிச்சா. அதை கவனிச்சா chandrika. இப்படி ஹரிதா சொன்னதை கேட்டு அரவிந்த் கோவமா,
ச்சே, இப்படி நாய் வாய் வச்ச லெக் பீஸை எனக்கு கொடுத்துருக்கீங்களா? எனக்கு இது வேண்டாம்
அப்படி சொல்லிட்டு அரவிந்த் அந்த லெக் பீஸை கீழே வச்சுட்டாரு. ஹரிதா அந்த லெக் பீஸையே பார்த்துக்கிட்டு இருக்கும் போது அரவிந்த் மீன் எடுத்து சாப்பிடலான்னு போனாரு. அப்ப ஹரிதா, ஏன்பா இந்த மீன் காக்கா வாய் வச்சது தானேப்பா? ஹரிதா இப்படி குறை சொல்லவும் அரவிந்த் மீன் கூட சாப்பிட வேணான்னுட்டு எதுவுமே வேண்டான்னு சாப்பிட்றதுலேருந்து எழுந்திரிச்சு வெளியே போயிட்டாரு. ஹரிதாவை நல்லா திட்டிட்டு ராமு, சரோஜா, chandrika மூணு பேரும் வெளியே இருந்த அரவிந்த் கிட்ட வந்தாங்க. அப்ப chandrika அரவிந்த் கிட்ட, என்னங்க என் தங்கச்சி சொன்ன எதையும் நம்பாதீங்கங்க, அதெல்லாம் போய் முதல்ல உள்ள வாங்க.
ஆமா மாப்பிள்ள, என் சின்ன பொண்ணு உங்களை சும்மா வெறுப்பேத்துறதுக்காக அப்படி சொல்லிருக்கா. அந்த லெக் பீஸ எந்த நாயும் வாய வைக்கல. அதே மாரி காக்கா வந்து அதோட வாய மீன்ல வைக்கல.
ஆமா மாப்பிள்ள, நீங்க வரீங்கன்னு ரொம்ப ஆசையா உங்க மாமனார் தான் போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாரு. ஹரிதா ஒன்றும் வாங்கல, அவர் தான் நண்டு, மீன், எறா, கோழி, மட்டன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்தாரு. சாப்பிட வாங்க மாப்பிள்ள, உங்களுக்காக ஆசையா சமைச்சிருக்கோம்ல. ஆமாங்க, என் தங்கச்சி சொல்றத நம்பாதீங்க, அவளை.
ஆமா மாப்பிள்ள, சின்ன பொண்ணு சொல்றத நம்பாதீங்க. உள்ள போலாம் வாங்க மாப்பிள்ள.
அப்படி மாப்பிள்ள அரவிந்த கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க ராமு, சரோஜா, chandrika. அங்க பார்த்தா ஹரிதா நல்ல வகை வகையா அவங்க அம்மா சமைச்சு வச்சிருக்க எல்லாத்தையும் தட்டு நிறைய வச்சு நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு இருந்தா. பெருந்தீனி மச்சினிச்சியை பார்த்து ஷாக் ஆனாரு அரவிந்த். ராமு சரோஜாவும் என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சாங்க. சந்திரிகாவும் திரு திருன்னு முழிச்சா. மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் வேணும்ட்டே தான் அப்படியெல்லாம் சொன்னேன். ஆனா எந்த நாயும் வாய வைக்கல, காக்காவும் வாய வைக்கல. நீங்க வரும்போதெல்லாம் என்ன புள்ள வச்சு தாப்பால் போட்டுருவாங்க, மிச்சம் மீதி இருக்கிறது எனக்கு கொடுத்துவாங்க, அது எனக்கு பத்தாது அப்படி ஹரிதா சொன்னோன்னே அரவிந்த் சிரிக்க ஆரம்பிச்சாரு. சாரிங்க, சாரி
மாமா, நான் எதுவும் தப்பா நினைச்சுக்கல. எனக்காக சமைச்ச எல்லாத்தையும் ஹரிதாக்கே பரிமாறுங்க. எனக்கு ஆம்லெட் மட்டும் போதும்.
அரவிந்த் அப்படி சொன்னோன்னே சரோஜா அம்மா சந்தோஷமா கிச்சனுக்குள்ள போய் ஆம்லெட் போட போனாங்க. சந்திரிகாவும் அரவிந்தும் பேசினதுக்கு அப்புறமா எல்லாரும் சேர்ந்து சாப்பிட உட்காந்தாங்க. அவங்களோட சேர்ந்து ரெண்டாவது ரவுண்ட் சாப்பிட உட்காந்தா ஹரிதா. எல்லாரும் சிரிச்சாங்க அதை பார்த்து.